ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காவேரி வந்து உடஞ்சி போய் வந்துட்டுருக்காங்க. என்னடா நம்ம லைஃப் இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி பின்னாடியே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஜாக்கிங் வந்துட்டுருக்காரு. உடனே வந்து அவர் காவேரி காவேரின்னு கூப்பிட்றாங்க. காவேரி வந்து எதையோ யோசிச்சே போயிட்டுருக்காங்க. ஏ காவேரி, உன்னை தான் கூப்பிட்றேன், என்ன ஏதோ யோசிச்சே போயிட்டுருக்கு அப்படின்னதும், இல்லை ஒன்றும் இல்லை, நான் யோசிக்க என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் டல்லாக இருக்க, என்னாச்சு, நீ ஒன்று பண்ணு, குமரன் ப்ரோ வந்து நடிச்சார்ல அந்த சீரியல் கிளிப்பை எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடு, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்களுக்கு வந்து சினி ஃபீல்டில் இருக்கான், அவன்கிட்ட அதை அனுப்பி வேறு ஏதாவது அவருக்கு சான்ஸ் வாங்கி தர முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி வந்து அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் குமரன் மாமாவே பார்த்துப்பாங்க அப்படின்றாங்க. ஏன் காவேரி ஏன் வேணான்னு சொல்கிற அப்படின்றாங்க. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்கவுங்களே பார்த்துக்க போகிறாங்க, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லை நீ ஏன் ஒரு மாதிரி பேசுகிற, என்னாச்சு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறதுக்கு அப்படின்றாங்க. சொல்லு காவேரி, ஏதாவது பிரச்சனைனா நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. நீங்கள் ஏங்க பார்க்கணும், என்னோட பிரச்சனையை வந்து நானே பார்த்துக்கிறேன், எல்லாரும் அவங்கவுங்களோட மட்டும் தானே பார்க்குறாங்க, அடுத்தவங்கள பற்றி யாருக்கு என்ன கவலை, அடுத்தவங்க மனசை பற்றி யாருக்கு என்ன கவலை, யாரும் எனக்காக எதுவும் பண்ணவும் தேவையில்ல, வருத்தப்படவும் தேவையில்ல, செய்யவும் தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி வந்து வருத்தத்தோட போகிறாங்க. விஜய்க்கு வந்து ஒரே குழப்பமா இருக்குது, என்னாச்சு இவளுக்கு, எப்பயும் கலகலன்னு இருப்பா, இன்னைக்கு ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யமுனா வந்து 7:30 கூட்டிகிட்டு இருக்காங்க. எக்ஸாமுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சீரியல்லையே பார்த்தீங்கன்னா கங்காவோட கேரக்டரை வந்து மாற்றிட்டாங்க. தாரு அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ் வந்து வந்திருக்காங்க. ஒரு புது பொண்ணு மாதிரி தாங்க தெரியுது. பார்க்கலாம் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ சாரதா, கங்கா, குமரன், பாட்டி அப்படின்ட்டு எல்லாரும் யமுனா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இத்தனை நாள் அப்போ நீ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் பொய்யா, எங்ககிட்ட வந்து நீ நடிச்சிட்டு இருந்தியா, என்னமோ ராத்திரி பகலாக படிக்கிற மாதிரி படிச்சுட்டு இருந்த, இப்போ எக்ஸாமுக்கு கிளம்புற டைம் ஆயிடுச்சு, இன்னும் எக்ஸாமுக்கு வந்து கிளம்பாம இருக்க, ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க, ஏந்திரி அப்படிங்க. கங்காக்கு செம கோவம் வருது. கங்கா வந்து அடிக்கடிக்க போறாங்க. ஆனா குமரன் வந்து தடுத்துட்டு இருக்காரு. கங்கா பேசாம இரு, நான் சொன்னா அவ வந்து புரிஞ்சுப்பா, அவளை வந்து நான் எக்ஸாம்க்கு அனுப்புறேன், ஏமா யமுனா என்னாச்சு, எழுந்துடுவா, நீ வந்து ரெடியாகு, நானே உன்னை கொண்டு போய் சென்டர்ல விடுறேன்ற மாதிரிலாம் குமரன் வந்து அவ்வளோ தன்மையா பேசிட்டு இருக்காரு. ஆனா யமுனா வந்து எதையும் கேட்க தயாரா இல்லை. என்னால் எக்ஸாம்க்கு போக முடியாதுன்னா முடியாதுன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. சாரதா வந்து அவ்வளோ வருத்தப்படுறாங்க. ஏன் தான் நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கடி, எங்க உயிரை வாங்குறதுக்குன்னே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா, உன் மேல நான் எவ்வளோ கனவு வச்சிருந்தேன், உங்க அப்பா உன் மேல எவ்வளோ கனவு வச்சிருந்தாரு, அது எல்லாமே நிறைவேற போற இந்த நேரத்துல இந்த மாதிரி ஏன் எங்க தலையில வந்து கல்லை தூக்கி போடுற அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப பாட்டி வந்து சொல்றாங்க, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இவளும் காவேரியும் கூடி கூடி பேசுறாங்க, நான் அப்போல இருந்து கங்கா உன்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன்ல, ஏதோ ஒன்று இருக்கு, ஆனா இவ என்னன்னு சொல்ல மாட்டேன்றா, இன்னைக்கு என்னன்னு கேட்காம விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்கும் போதே காவேரி வந்து வந்துடுறாங்க. என்ன என்ன இங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னதும், உங்க பாரு எக்ஸாம்க்கு போகாம உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதெல்லாம் அவ வந்து கண்டிப்பாக எக்ஸாம்க்கு போவா, யமுனா எந்திரி கிளம்பு அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்ல முடியாதுன்னா முடியாதுன்னு காவேரியை பார்த்ததும் இன்னும் யமுனாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஆனால் யமுனாவை பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தான் பயங்கர காண்டா இருக்கு. அவ்வளோ ஒரு செல்ஃபிஷ் அவங்க ஃபேமிலிலேயே யமுனா தான். அந்நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன வேணும்னு தோணுதோ அது வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அந்த ராக விஷயத்துல ஆகட்டும் இப்பயும் ஆகட்டும் நிவினை வந்து புரிஞ்சிக்காம இப்போ இவங்க வந்து காவேரி வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. உன்னை யமுனா சொல்கிறாங்க, நான் தான் உங்ககிட்ட நேற்றே சொல்லிட்டேன்ல எக்ஸாமுக்கு போக மாட்டேன்ட்டு, இப்போ என்னமோ ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து நடிச்சிட்டு இருக்க, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும், ஓ இப்போ உனக்கு ஏற்கனவே தெரியுமா, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சா, இப்போ பாரு இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, கூடி கூடி பேசினாங்க, இப்போ வந்து நேத்தே இவ வந்து சொல்லியிருக்கா எக்ஸாமுக்கு போக மாட்டேன்ட்டு, இவ வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கா, ஏய் காவேரி உங்க ரெண்டு பேருக்கும் என்ன தாண்டி பிரச்சனை சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சாரதா, கங்கா, பாட்டி அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. காவேரினால பதிலே சொல்ல முடியல. யமுனா வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக காவேரியை வந்து காயப்படுத்துகிற மாதிரியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் அவளுக்கு வந்து ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அது வந்து நான் நிறைவேற்ற மாட்டேன்னு நினச்சிட்டு அவ இந்த மாதிரிலாம் அடம் பிடிச்சிட்டு இருக்கா அப்படின்றது உடனே கங்கா வந்து என்ன சத்தியம் சொல்லு அப்படின்றாங்க. இல்லைக்கா அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை இல்லைன்றாங்க. இல்லை ஏதோ சத்தியம் பண்ணியிருக்கா அதுக்காக தான் அவன் இந்த மாதிரி அடம் பிடிக்கிறான்னா அப்போ இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் வந்து டைம் வரும்போது நானே வந்து சொல்கிறேன், ஆனால் இப்போ நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, நான் வந்து அவளை கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை பிடிச்சி இழுக்கிறாங்க. காவேரி வா நான் உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு முடியாது முடியாதுன்றாங்க. இருந்தாலும் கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, ஏன் இப்படி எக்ஸாம்க்கு போகாமல் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதும், நீ தான் பிரச்சனை, ஏன் உனக்கு தெரியாதா, நீயும் நிவினும் பிளான் பண்ணி தானே எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு தவிக்கிறது நான் தானே, உனக்கு அதை பற்றிலாம் என்ன கவலை, நான்லாம் எந்த குழப்பத்திலையும் இல்லை, என்னமோ நான் என்னமோ குழப்பத்தில் இருக்கேன்ற மாதிரி உள்ள அம்மாட்ட சொல்லிட்டு வர, நீ தான் குழப்பத்தில் இருக்க, அதுவும் ஒரு அசிங்கமான குழப்பம், எது வேணும் வேணும் வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு அசிங்கமான குழப்பத்தில் நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவிரியை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க யமுனா. உன்னை காவிரிக்கும் செம கோவம் வந்துடுது. என்ன நீ நினைச்சிட்டு இருக்க, நான் உன் கூட பிறந்தவ தானே, என் மேல நம்பிக்கை இல்லாம இந்த மாதிரி அசிங்கமா ஒரு கேள்வி கேட்கறியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, யாரோ எப்படியோ சொன்னா அதை வந்து நீ நம்பிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரோ எப்படியோவா, நிவின் தானே சொன்னாரு, அவர் தான் வந்து தெளிவா சொல்றாரு, நீ தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு, நீயும் அதுக்காக தானே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறாங்க. அப்படியே அரைஞ்சனா என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி விட்டுறாங்க. காவேரி ஒரு பொறுமை இழந்து, அடிக்கா அடி, ஏன் நான் திருப்பி அடிக்க மாட்டேன் அப்படின்றதுனால தானே அம்மா கூட தான் என்ன அடிச்சாங்க, அதுக்கு வந்து எனக்கு கோவம் வரல, ஏன்னா அவங்க அடிக்கிறதுல ஒரு காரணம் இருக்கு, ஆனா நீ அடிக்கிறதுல என்ன காரணம் இருக்கு, உனக்கு வந்து என்ன அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு, தப்பு எல்லாம் உன் மேல வச்சுட்டு இப்ப என்ன வந்து அடிக்கிறியா நீ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து பேசுறாங்க. ஒரு கட்டத்துல காவேரி வந்து, ஆமாண்டி சரி போ போ, என்னை பத்தி பேசுறதுக்கு என்னை பத்தி அதை வந்து விட்டுரு, ஆனா நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னையே நம்பிட்டு இருக்க அம்மா வந்து நீ ஏமாத்த போற, போ நான் எல்லாத்தையும் போய் சொல்லு, நிவின் தான் எனக்கு வேணும், நிவினை வந்து அக்கா கட்டி வைக்கிறேன்னு சொன்னா ஆனா அதை வந்து செய்யாம விட்டுட்டா, அதனாலதான் நான் இந்த மாதிரி அடம் பிடிக்கிறேன்னு போய் சொல்லு. அதை கேட்டதும் அம்மாவுக்கு வந்து நல்லா குளுகுளுன்னு இருக்கும்ல, அவ்வளோதான்டி, அவங்க வந்து உயிரையே விட்டுருவாங்க, இப்போ போய் சொல்லுப்போ, அதனால தான் எக்ஸாமுக்கு போகாமல் இருக்கேன்னு போய் சொல்லுப்போ சொல்லுப்போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்ல உடனே யமுனா வந்து இப்போ என்ன, நான் எக்ஸாமுக்கு போகணும் அவ்வளோதானே, எப்படியோ எமோஷ்னலாக பேசி என்னை வந்து எக்ஸாம் எழுத வச்சிட்டல, அது வந்து எக்ஸாம் எழுதுறது எழுதுறதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, ஆனால் ஒன்று உன்னை வந்து நான் எப்பவும் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி கத்திட்டு போகிறாங்க யமுனா. காவேரிக்கு வந்து எப்படியோ போய் எக்ஸாம் எழுதி முடி அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஆனால் பாவம் எல்லா பக்கமும் சேர்ந்து காவேரி வந்து படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. மெயினாக இந்த யமுனாட்ட நிவினும் விஜயும் காவேரிக்கு நல்லது தான் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த யமுனா வந்து 100% அவங்களோட சுயநலத்துக்காக இவங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. காவேரியை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம. கண்டிப்பாக விஜயும் காவேரியும் தான் ஒன்றா இருக்க போகிறாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒருவேளை அந்த விஷயம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆனால் கூட அந்த அக்ரிமெண்ட் படி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாலுமே கூட காவேரி வந்து கண்டிப்பாக நிவின் கூட போக மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளார என்னென்னலாம் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் இவங்க வந்து ஆளாக போகிறாங்கன்னு தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே மகாநதி வந்து போயிட்டுருக்கு. யமுனா கேரக்டர் மட்டும் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயாவது வெளியூருக்கு அனுப்பி விட்ருங்க. அப்போ வந்து சீரியல் பார்க்குறதுக்கே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.